வணக்கம், இது உங்கள் கொட்டாம்பட்டி ELECTRICIAN. உங்களுடன் தமிழால் இணைவது மகிழ்ச்சி. இப்போ நம்ம வந்து ஒரு புது Western toilet நோக்கி வந்திருக்கோம். அதை எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல இப்போ வந்து வெஸ்டர்ன் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இந்த டைல்ஸ் ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம வந்து பைப் வந்து வச்சு கொடுத்தாச்சு. இப்போ டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் ஆச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து Western toilet வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வெஸ்டர்ன் டேங்க் எடுத்து இப்போ வச்சுருக்கோம். இது ஏன் நான் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா, நம்ம அந்த பைப்பு வந்து நம்ம அளவெடுத்து அறுத்து வைக்கணும். அது இப்போ என்ன அளவில் அளவெடுத்து அறுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த இருக்குங்களா, அந்த ரிங்ஸ் இருக்குங்களா, ஒரு ஒரு ரிங்ஸாக இந்த ரிங்ஸோட சைஸ் அளவு தான் நம்ம அந்த பைப்பை வந்து மட்டமாக வச்சு நம்ம அறுக்கணும். பைப் உள்ளே போகும். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து பைப் வைக்க முடியாது. ஏன்னா அந்த ஒரு வளைவு வருதுங்களா, அதனால பைப்பை வந்து இந்த இடத்துல தட்டி நின்றும். அதுக்காண்டி கரெக்டாக இந்த லெவலில் வச்சு நம்ம அந்த பைப்பை வந்து மட்டமாக அறுத்து வச்சிடணும். ஒவ்வொரு இதில் வந்து இந்த ஃப்ரீயாக இருக்கும், கரெக்டாக உட்காந்துரும். ஒவ்வொன்றில் இது டைட்டாக இருக்குது. அப்போ இந்த ஃபிட்டிங்ஸ் வந்து இதில் டைட்டாக இருக்குது. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல ஆட்டி அதை ஹீட் பண்ணி நம்ம அந்த டாய்லெட்டை வந்து உட்கார வைக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஹீட் பண்ணணும். பைப்பை வந்து சுற்றி ஹீட் பண்ணி லைட்டாக மெல்ட் ஆனோடனே இந்த கோப்பையை தூக்கி வச்சு நம்ம வந்து உட்கார வச்சு ஃபிட் பண்ணணும். கரெக்டாக அந்த அளவில் ஃபிட் பண்ணோம்னா செட் ஆயிரும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா நல்லா ஹீட் பண்ணிட்டோம். ஹீட் பண்ணிட்டா இப்போ எல்லா பக்கட்டும் நமக்கு வந்து பைப்பு வந்து இந்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கணும். இப்போ இந்த வால் இருக்குங்க இல்லையா, இப்போ இந்த வாலில் வந்து இது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கான்னு பார்க்கணும். அது எப்படி பார்க்குறது அப்படின்னா, இந்த எட்ஜில் வந்து வச்சுக்கணும். இப்போ நமக்கு வந்து இங்கே 10 இன்ச்சு இருக்குது. அதே போல் ஆப்போசிட்டில் வச்சோம்னா இதுவும் 10 இன்ச்சு இருக்குது. அப்போ இந்த கோப்பை வந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த செவத்துக்கு ஏற்றாப்புல ஸ்ட்ரெயிட்டாக ஈவனாக இருக்குது. அந்த டேங்கை வந்து இந்த செட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், நல்லா ஃபிட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த ஹோல்ஸில் வந்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணுறது எப்படி மார்க் பண்ணலாம்னா, அதில் வந்து இப்போ பார்த்தோம்னா பேனாலாம் உள்ளே போகாது, இது வந்து லாக் ஆகி நின்றும். இந்த மாதிரி பேனாலாம் உள்ளே போகாது, ஃபுல்லாக லாக் ஆகி நின்றும். அது ஒரு சின்ன ட்ரிக்கு. எப்போவுமே நம்ம டூல்ஸ் பையில் செல்லாக்கு எப்போவுமே ஒவ்வொரு ஆளும் வச்சுருப்பாங்க. இப்போ செல்லாக்கு இருந்துச்சுன்னா நம்ம செல்லாக்கை வந்து உள்ளே டிப் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு மார்க் கிடச்சிரும். இப்போ வச்சு உள்ள சென்டரில் நமக்கு வேணுங்கிற இடத்துல மார்க் வச்சிடலாம். அதே போல் ஆப்போசிட்லேயும் நமக்கு வேணுங்கிற இடத்துல மார்க் வச்சிடலாம். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இப்போ ட்ரில் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணி ட்ரில் பண்ணி கீழே வந்து இந்த எட்ஜில் பூரா நம்ம ஒயிட் சிமெண்ட் வச்சுருக்கோம். கீழே ஒயிட் சிமெண்ட் வச்சு தூக்கி ஆக வச்சுருக்கோம். நம்ம வந்து மார்க் பண்ணோம் இல்லையா, அதில் வந்து கீழே வந்து ட்ரில் பண்ணிவிட்டு இது வந்து 3 இன்ச்சு பிராஸ் ஸ்க்ரூ வந்து இந்த ஸ்க்ரூ வந்து கரெக்டாக அந்த ஹோலுக்கு நேராக வச்சு ஏற்கனவே நமக்கு வந்து ஃபிக்சர் அடிச்சிருக்கோம் உள்ளே. அதில் வந்து நம்ம வந்து இப்போ திருகி ஸ்க்ரூ திருப்பி போட்டு இப்போ நம்ம நல்லா திருக்கி டைட் ஏற்றணும். இதே போல் தான் நல்லா இப்போ டைட் ஏற்றியாச்சு. இப்போ இதே போல் தான் நம்ம ஆப்போசிட்லேயும் நல்லா டைட் ஏற்றிட்டோம். நீட்டாக இதில் வந்து இப்போ ஒயிட் துணி போட்டு சுற்றி ஃபுல்லாக பேக் பண்ணி ஒயிட் சிமெண்ட் வச்சுருக்கு. இது எதுக்கு வச்சுருக்குன்னா, இந்த கேப்பில் இருந்து நமக்கு வந்து ஏர் லீக் ஆகி இந்த ரூம் பூரா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதை வந்து இப்போ ஒயிட் சிமெண்ட் வச்சு க்ளோஸ் பண்ணி அதை வந்து இப்போ ஒரு துணியில் வந்து ஒயிட் சிமெண்ட்டை டிப் பண்ணி நல்லா சுற்றி அதை சுற்றி வர ஒயிட் சிமெண்ட் போட்டு பேக் பண்ணியிருக்கோம். அப்படின்னா மட்டும்தான் இந்த பைப்புலேருந்து வர ஏர் இதில் வெளியில் வராது, உள்ளேயே லாக் ஆகிரும். அதுக்காண்டி இப்போ ஒயிட் சிமெண்ட் வச்சு இப்போ நீட்டாக சுற்றி வர பேக் பண்ணியிருக்கோம். இனிமேல் இந்த இதுக்கு டேங்கு ஃபிட் பண்ணலாம். டேங்கை வச்சு அந்த டேங்கு மேலே இப்போ மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ சென்டரில் ஒரு மார்க் பண்ணோம் இல்லையா, அது எப்படி மார்க் பண்ணுறதுன்னா, இப்போ அந்த டேங்க் இருக்கு இல்லையா, அந்த டேங்கை எடுத்து வச்சு சும்மா ஒரு இங்கே இருக்க ஏதாச்சும் ஒரு குச்சியோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துகிட்டு இதோட சென்ட்ரு இப்போ இந்த வந்து சென்ட்ரு இது இந்த குச்சியோட மேல் மட்டமும் இந்த குச்சியோட சென்ட்ரும் கரெக்டாக இருக்க மாதிரி இங்கே ஒரு எடுத்து வச்சுக்கிட்டு இதோட டாப்பையும் இதோட ரெண்டு இந்த மார்க் பண்ணியிருக்குங்களா, இதுதான் சென்ட்ரு. இப்போ அதே போல் தான் இந்த போட்டு மார்க் பண்ணியிருக்கு. இதில் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து ட்ரில் பண்ணி இந்த ஃபிக்ஸ் பண்ணும் போல் கரெக்டாக செட் ஆகிரும். இப்போ இந்த மார்க்லேயே ட்ரில் பண்ணியாச்சு. இப்போ ட்ரில் பண்ணி வச்சுருக்கோம். பண்ணிவிட்டு ஃபிக்ஸர் வச்சு இப்போ செட் பண்ணிடுவோம். இப்போ வந்து டேங்க் கிளிப்பை வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இன்னும் அப்படியே டேங்கை தூக்கி இந்த காடியில் உட்கார மாதிரி தூக்கி ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட வேலை முடிஞ்சிருச்சு. டேங்க் கவரு இதுக்கு வந்து தனி சப்ளை இருக்குது. ஆங்கிள் வால்வு எக்ஸ்டென்ஷன் ஹோஸ் மாட்டினா அதோட வேலை முடிஞ்சிடும். இது போல் வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள்.